தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Vladimir புட்டினோ Donald ட்ரம்ப்பை சந்திச்சதே உலகம் முழுக்க பிரேக்கிங் நியூஸாக வலம் வந்துச்சா? இதை விட பெரிய பிரேக்கிங் நியூஸ் இதுக்கப்புறம் பஞ்சாவும் பாருங்க. Donald Trump, Kim Jong Un இந்த ரெண்டு பேரும் சந்திச்சு அப்படிங்க இருக்கும். அதுக்கான ஒரு அடிபோட ஆரம்பிச்சார் Trump. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
I look forward to meeting with Kim Jong Un. Kim Jong Un had a press conference, and then he said, enough.
இங்கே எப்படி இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையும் அதே போல் கொரிய நாடுகளுக்கு இடையில வடகொரியா தென்கொரியா பிரச்சனை. நம்ம கூட பரவாயில்ல, அவங்களாம் ரொம்ப உக்கிரமாக இருப்பாங்க அந்த விஷயத்தில் சண்டை போடுறதுல. அப்பேற்பட்ட ரெண்டு நாடுகளில் ஒரு நாடு இருக்க பாருங்க சவுத் கொரியா, அது முழுக்க முழுக்க அமெரிக்க சார்பை எடுத்த நாடு. இன்னொரு நாடு இருக்க பாருங்க வடகொரியா, அது முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்த நாடு. அந்த நாட்டை தான் தலைவர் Kim Jong Un ஆண்டுகிட்டு இருக்காப்புல. இந்த சவுத் கொரியோட பிரசிடென்ட் இருக்கார்ல லீ ஜேம் யூங், இவர் ஒயிட் ஹவுஸ் கிளம்பி வந்திருக்காருங்க அமெரிக்க வெள்ளை மாளிகைக்கு. வந்த அவரை Trump அவர்கள் வாயார வரவேற்று நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. பேச்சு வாக்கில் Trump ஒரு விஷயத்த சொன்னாருங்க. இவரை பக்கத்தில் வச்சுட்டே சொன்னார், எனக்கு அவரை பார்க்கணும் போல இருக்கு. யார? கிம் ஜாங் உன்னை, வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன்னை. அவரை நான் சந்திக்க ஈகரா இருக்கேன், இந்த வருஷத்துக்குள்ள சந்திச்சிருவேன் நம்புறேன் அப்படின்ட்டாருங்க செய்தியாளர்கள் மத்தியிலேயே. அவரை பத்தி எனக்கு தெரிஞ்சதை விட வேற யாருக்கும் தெரியாதுன்னாரு. ஆக்சுவலா இது போல வார்த்தைகளை ஏற்கனவே பேசிதான் முதல்ல பெரிய சர்ச்சைலாம் வந்துச்சு. இப்போ திரும்பவும் அதே போல பேசுறாரு. தலைவனை பத்தி எனக்கு மட்டும் தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது, அவரோட சிஸ்டர் கூட தெரியாது, அவ்வளோ விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு ஏதோ கிம்ம கூட தினமும் டிராவல் பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் Trump இதெல்லாம் பேசியிருக்காப்புல. அவர் அவ்வளோ பிடிக்கும், பார்ப்போம், நான் அவரை சந்திச்சிருவேன்னு நினைக்கிறேன், பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிருவேன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அவ்வளோ எதிர்பார்ப்பில் இருக்காருங்க Trump. அவர் பேச நீங்களே கேளுங்களேன்.
President, you have built relationship with Russian leaders and also North Korean leaders. As they are getting closer, how would that affect your diplomatic approach?
Well, I have very good relationships with Kim Jong Un, North Korea. I mean, a lot of people would say, oh, that's terrible. No, it's good. In fact, someday I'll see him. I look forward to seeing him. He was very good to me. We had two meetings. We had two summits. We got along great. I know him better than you do. I know him better than anybody, almost, other than his sister. <laughs> His sister knows him pretty well. Now, I know him well, and I got along with him. You know, I'm not supposed to say I really like him a lot, because if I do that, I get killed in the fake news media. But I got along with him very well, and we had no problem.
இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அமர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தார்ல, இவர் மைண்ட் வாய்ஸை கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஏன்பா அங்கேருந்து வந்திருக்கேன் உங்களை சந்திக்க, ஆனால் நீங்கள் என்னென்னா என்ன வச்சுக்கிட்டே அவரை சந்திக்கணுன்றீங்க அப்படிதான் நினச்சிருப்பாரு. ஆனால் Trump கிட்ட வெளிப்படையாக சொல்ல முடியுமா? மகராசா மன்னா அப்படின்னு தானே வாழ்த்த முடியும். தலைவன் அதிகம் மன்னாப்புல அங்கே. இந்த சவுத் கொரியா பிரசிடென்ட் இருக்கார்ல லீ ஜேமியூ, இவர் என்னென்ன சொன்னார்னா, இந்த கொரிய பெனின்சுலா இருக்குல்ல, இங்கே அமைதியை கொண்டு வரணும்னா ஐயா உங்களால் மட்டும்தான் முடியும் ஐயா அப்படின்ட்டு ட்ரம்ப்பை அப்படி புகழ்ந்தாப்புல. ட்ரம்ப்பும் is it அப்படின்னு அவரும் ஃபுல்லாக கேட்டுக்கிட்டு இருக்காரு பொறுமையா. அப்புறம் இந்த Trump வேர்ல்டு காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல, இது நார்த் கொரியாவில் ஒன்று அமைங்களா அப்படின்னு ஐடியா கொடுக்குறாரு. அதாவது அங்கே போயிட்டு இவங்களோட சாம்ராஜ்யத்தை கிரியேட் பண்ணுங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாரு அவர். இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், ஏன்னா நீங்கள் நினச்சா யாரையுமே வழிக்கு கொண்டு வந்துருவீங்க, கிம் ஜாங் உன்னை மட்டும் வழிக்கு கொண்டு வராமையா இருப்பீங்க. நீங்கள் அப்படிலாம் ஒரு காம்ப்ளெக்ஸ் அங்கே அமைச்சிட்டீங்க, நான் ஜாலியாக கால்ஃப் ஆடுவேன் பாங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. அதாவது ரெண்டு நாடுகளும் பகைமை பாராட்டாமல் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு ஒரு நாட்டோட தலைவர் நினைக்கிறத வரவேற்கலாம். ஆனால் உள்நோக்கம் கரெக்டாக இருக்கணும்ல. இவர் பேசுறதை பார்த்தா ஏதோ இந்த காசா இஷ்யூவில் அங்கே ஃபுல்லாக ரியல் எஸ்டேட் சார்ந்து ட்ரம்ப்போட ஒரு தாட் இருந்துச்சு பாருங்க, அதை நார்த் கொரியா வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதை அப்படியே எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிம் ஜாங் உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நான் உங்களை எப்படி மாட்டி வர பாருங்க அப்படின்னு Trump கிட்ட ஆசையை தூண்டி வர மாதிரி இருக்கலாம். ஓகே ரைட்டு, நீங்கள் வேர்ல்டு ஹிஸ்டாரிக்கல் பீஸ் மேக்கர் அப்படின்னு ஒட்டாறு பாருங்க ஒரு போடு ட்ரம்ப்புக்கு அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் குளிர்ந்துச்சு பயங்கரமா. இந்த அளவுக்கு சொல்றாரு, உலகத்துல அமைதின்னு ஒன்று நிலவுதுன்னா ஐயா நீங்க தான் அது காரணம் அப்படின்னு ட்ரம்ப்பை அப்படி இப்படின்னு பாராட்டினாப்புல. இதுக்கப்புறம் தென்கொரியால ஆட்சி கவிழ்ப்புன்ற ஒன்று பெருசாக ஏற்படாது, அதிபர் அவர் சீக்கிரம் மாற்ற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் போட்டிருக்க அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அவ்வளோ நங்குற மாதிரி நச்சுன்னு போயிருக்கு அமெரிக்காவில். ஓகே ரைட்டு, North Korea ஏன்னா இவ்வளோ பெரிய நியூஸ் வெளியே வந்துருச்சா, Trump Kim Jong உன்னை சந்திக்க ஆவலா இருக்காரு, சவுத் கொரியா பிரசிடென்ட்டும் இந்த சந்திப்பு நடக்கிறதுல ரொம்ப ஆவலா இருக்காருன்ற மாதிரி செய்தி வந்துச்சா. சரி, வட கொரியாலேருந்து ஏதாவது ரியாக்ஷன் வரும்னு பார்த்தா ரியாக்டே பண்ணல அவங்க. ஆனால் நார்த் கொரியா மீடியா இருக்குல்ல, அவங்க அமெரிக்கா அண்ட் சவுத் கொரியாவுக்கு எதிராக செய்திகளை மட்டும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த அமெரிக்காவும் சவுத் கொரியாவும் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் மிலிட்ரி ட்ரில்ல ஈடுபடுறாங்கல்ல, இதை கடுமையாக எதிர்த்து வடகொரிய ஊடகத்தில் செய்தி இன்னும் பிரசுரிக்கப்பட்டுட்டு இருக்கான். என்னென்ன செய்தி போடுறாங்கன்னா அதில் அமெரிக்காவோட இன்டென்ஷன் ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குன்னு போடுறாங்க. எந்த இன்டென்ஷன்? இது போல் எங்களை த்ரெட் பண்ணுறதுக்காக சவுத் கொரியா கூட சேர்ந்துக்கிட்டு அமெரிக்கா இல்லாத போல வேலையெல்லாம் பண்ணுது, மிலிட்ரி ட்ரில்லாம் பண்ணுறாங்க, இது எப்படி ஏற்றுக்க முடியும்? கொரிய நாடுகளுக்குள்ள பிரச்சனை நாங்கள் பார்த்துப்போம், நீ எதுக்கு உள்ள வர அப்படின்னு நியாயமான கேள்வி கேட்குறாங்க. இன்னொரு செய்தி என்ன போடுறாங்கன்னா, கொரியன் பெனின்சுலா இருக்குல்ல, இதை ஆக்கிரமிக்கிறதுக்கு Trump முயற்சி பண்ணுறாருன்னு போடுறாங்க செய்தி. ஒரு பக்கம் Trump எனக்கு நல்லா தெரியும் கிம் ஜாங் உன்னை பற்றி நான் பேசணும் அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் அதே வடகொரியால தான் Trump பார்க்குற வேலையை ஒருபோதும் நாங்கள் நடக்க விட மாட்டோம், எங்கள் நிலத்தை ஆக்குப்பை பண்ண விட மாட்டோம்னு நிற்கிறாங்க தெளிவாக. ஏன்னா காசால என்ன நடக்குதுன்னு உலகம் பார்த்துட்டு தானே இருக்கு. அங்கே கொல்லப்பட்டு இருக்க மக்களோட உயிர்களை பாதுகாத்துருங்க அப்படின்னா ரியல் எஸ்டேட்டை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? அவங்க இந்த ரீஜன்ல இருக்க நாடுகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் டார்கெட் பண்றாங்க அமெரிக்கன்ஸு. ஸோ அதன் ஒரு பகுதியாக தான் இவங்க இது போலாம் ஜாயிண்ட் மிலிட்ரி ட்ரில்லுன்ற பேர்ல மற்ற நாடுகளை அச்சுறுத்திட்டு இருக்கிறதா வடகொரியா கடுமையான செய்திகளை வெளியிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில தான் Trump நான் சந்திக்கணும் சந்திக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு கிம் ஜாங் உன்னை.
இன்னொரு பக்கம் இந்த வடகொரியா ஏவுகணைகளை புதுசு புதுசாக உருவாக்கி அதை சோதனை பண்ணிட்டு இருக்க படலம் இருக்குல்ல, அதை ஸ்டாப் பண்ண மாதிரி தெரில, அவங்க அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ஊரில் பட்டாசு வச்சு கொண்டாடுவோம்ல, வடகொரியாவில் அப்படி இருக்காது போல இருக்கு, மிசைல்ஸை லான்ச் பண்ணி கொண்டாடுவாங்க போல இருக்கு. இப்போ வரைக்கும் என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்காங்க, Trump இந்த ஆசைலாம் வெளிப்படுத்திருக்காரு, நான் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் உங்க காதுலயே வாங்காம 2 அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் மிசைல்ஸை லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஹைலி கேப்பபிள் மிசைல்ஸாக பார்க்கப்படுறது வடகொரியா பொறுத்த வரைக்கும் அந்த மிசைல் ஆர்சனல்ல. இது பத்தாதுன்னு சைனா பார்டருக்கு அருகில் ஒரு மிசைல் பேசிய வரை கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. அதை வச்சு என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த ரெண்டு விஷயம் வெளியே வந்திருக்கா. இது கூட சேர்ந்து வடகொரியா என்ன சொல்லுதுன்னா, அச்சீவ்டு சுப்பீரியர் காம்பேட் கம்பேபிலிட்டி அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது நாங்கள் இந்த ரிசல்ட் கிடைக்கணும்னு எதிர்பார்த்தோம், அதை விட பெருசாக கிடைச்சிருச்சு, எங்களை நாளைக்கு பின்ன பகச்சிக்கிட்டீங்கன்னா மார்னிங் காலி அப்படின்ற விஷயத்தை அதை எங்கே டேர்ம் பண்ணுறாங்க. நியூக்ளியர் கேப்பபிள் ICBMs இருக்குல்ல, இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ், இது ஈஸ்ட் ஏஷியாவுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த அமெரிக்காவுக்கு கூட. அதாவது அமெரிக்காவில் இருக்கிற எந்த மூலையை வேணாலும் வடகொரியா நினைச்சா தாக்கி அழிக்க முடியும். அந்த அளவுக்கு இவங்க மேலே வந்து நிற்கிறதா சவுத் கொரியா சைடில் சொல்கிறாங்க. அதாவது நம்பர்ஸ் என்ன தெரியுமா வெளியிடுது சவுத் கொரியா? இந்த North Korea கிட்டத்தட்ட 10ல இருந்து 20 நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு உருவாக்க முடியுமா, அவ்வளோ தூரம் கேப்பபிளாக இருக்கிறதா சொல்கிறாங்க. விஷயம் எப்படி திரும்ப தெரியுதா? ஈரான் மேல எதுக்குங்க அமெரிக்கா தாக்குதல் நடத்துச்சு? அங்கே நியூக்ளியர் ஃபெசிலிட்டி சார்ந்து பெருசாக வராங்கன்னு சொல்லிட்டு தான். இங்கே பாருங்க, இப்போ அப்படியே வடகொரியா பக்கம் திருப்பி விடுறாங்க. ஆனால் ஈரான் மாதிரி வடகொரியா இந்த வார்னிங் தாக்குதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அமெரிக்கா ஏதாவது கொஞ்சம் அத்துமீறிச்சுன்னா Kim Jong Un என்ன பண்ணான்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், நான் சொல்லி தான் தெரியணும் அவசியம் இல்லை. ஏன்னா பிரச்சனையை முடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நாடு நிற்குதுன்னா அது பெரும்பாலும் நாடுகள் உலகத்தில். ஆனால் வடகொரியா பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் சீண்டிட்டியா, இதுக்கப்புறம் ஒன்று நீ சாவல நான் சாவுறேன் இப்படி நினைக்கிற நாடு. அதுதான் சொல்கிறேன், அமெரிக்கா ஈரானை சீண்டினா மேலே வடகொரியா அவ்வளோ சீக்கிரம் சீனிட முடியாது. ICBM capable weapons பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட எந்த மூலையும் தாக்கிறதுக்கான திறன் கொண்டிருக்கிறதா சவுத் கொரியா கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்கு. இப்போ வடகொரியா எந்த அளவுக்கு மிசைல்ஸை வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. இது எங்களுக்கும் நல்லதில்லை, அமெரிக்காவுக்கும் நல்லதில்லை, உலகத்துக்கும் நல்லதில்லைன்னு அவங்க ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டாங்க. Trump என்ன கேட்டார்? அவர் சந்திக்கணும்னாரு, அவ்வளோதான். அதுக்குள்ள எவ்வளோ நியூஸ் பார்த்தீங்களா? Stockholm International Peace Research Institute இருக்குல்ல, இவங்க சில டேட்டா வெளியிட்டாங்க. முன்னாடி வெளியான செய்தியை நம்ம கிராஸ் செக் பண்ணுவோம்ல, அப்படி கிராஸ் செக் பண்ணும்போது தான் இந்த டேட்டா பார்த்தோம். அப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? North Korea கிட்டத்தட்ட 50 நியூக்ளியர் வார்ஹெட்ஸை குவிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கு. ஸோ அது சார்ந்த மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல, அதை உருவாக்குறதுக்கு இது ஏற்கனவே அவங்க அசம்பிள் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போதைக்கு அவங்களுடைய கேப்பபிலிட்டியை பொறுத்து சொல்லணும்னா 40க்கும் மேற்பட்ட நியூக்ளியர் வார்ஹெட்ஸை அவங்களால உருவாக்கிட முடியும் வித்தின் அ மந்த்ஸ்னு சொல்கிறாங்க. சில மாதங்களே சாத்தியக்கூறு இருக்குன்றாங்க. ஸோ சவுத் கொரியா சொன்னது இவங்க சொல்றதோட ஒத்து போகுதா? இப்போ புரிஞ்சிருக்கும் எதுக்கு Trump திடீர்னு Kim Jong Un சந்திக்கணும்னு ஆசைப்படுறாருன்னு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஏன்னா யோசிக்காம கொள்ளாமல் திடீர்னு ஏதாவது மிசைலை லான்ச் பண்ணி விட்டாருன்னா யோசிச்சு பாருங்க, அதெல்லாம் கொடுமையிலும் கொடுமையாக இருக்கும். ஆனால் இவர் பண்ணிட்டு இருக்க வேலைகள் இருக்குல்ல இப்போ உலகம் முழுக்க, அதுக்கு முன்னாடி அவங்க பண்ணுறதுல ஒன்றுமே இல்லைன்னு இருக்க மாதிரி தான் இருக்குது. ஓகே, ராய்டர்ஸ் இருக்குல்ல, உலக புகழ்பெற்ற செய்தி சேவை நிறுவனம், அவங்க இப்ப தெரியுமா சொல்கிறாங்க, எங்க Trump என்னமோ கிம்மை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காரு, ஆனால் Kim Jong Un interest காட்டலன்ற மாதிரி செய்தி போட்டிருக்காங்க. அவங்க இக்னோர் பண்ணிட்டாங்களாம். அது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதாங்க, பல முறை கூப்பிட்டுருக்காங்களாம் ஒயிட் ஹவுஸ்ல இருந்து. ஆனால் வடகொரியா அதை இக்னோர் பண்ணிட்டு தான் இருக்கான். ஏன்னா என்ன நினைக்கிறாங்களா வடகொரியா, அது குறிப்பாக Kim Jong Un, direct diplomacy இருக்குல்ல அமெரிக்கா கூட, இது இருக்கிறதுக்கு இல்லாமல் இருக்கலான்றாங்களாம். நீ இப்போ உனக்கு ஒரு வேலை ஆகணுன்ட்டு இதை பண்ணுன்னுவேன், நாங்கள் பண்ணுவோம், அதுக்கப்புறம் ஒப்பந்தத்தில் இருக்க விஷயத்தை நீயே மதிக்க மாட்டேன், பின்னாடி வந்து முதுகில் குத்துவேன், அதுக்கப்புறம் நாங்கள் எதனா கேட்டேன் எங்களை வில்லனா சித்தரிப்ப, இது ஏற்கனவே நாங்கள் அனுபவிச்சிருக்கல வாங்கிட்ட ஐயா சாமி வேணாம் வேணான்னு Kim Jong Un சொல்லிட்டு இருக்காராம். இதான் இப்போ செய்தியாக வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. கடந்த ஜூலை மாதம் நார்த் கொரியாவில் என்ன தெரியுமா செய்தி ரிப்போர்ட் பண்ணப்பட்டுச்சு? Trump இந்த கிம் ஜாங் உன்னுக்கு லெட்டரை எழுதியிருக்காராம். இது இப்போதான் வெளியே வருது இந்த மேட்ரு, கடந்த ஜூலை மாதம். இது போல் நாம் மீட் பண்ணணும், பேசணும், நம்மளோட அந்த உறவு இருக்குல்ல அதை திரும்ப நம்ம புதுப்பிக்கணும்னு அவர் கேட்டிருக்காராம். ஆனால் ஜூலை மாதமே ரியாக்ட் பண்ணாத கிம்மு இதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ண போகிறான்னு தெரிலங்க. கடந்த 2018 வருஷம் ஜூன் மாதம் முத முறையாக ட்ரம்ப்பும் கிம் ஜாங் உன்னும் சந்திச்சாங்க. இந்த அமெரிக்கா North Korea summit இருக்குல்ல, அது நடந்துச்சு சிங்கப்பூரில். இதுக்கப்புறம் 2019 பிப்ரவரியில் ரெண்டு தலைவர்களும் திரும்ப சந்திச்சாங்க, எங்க ஹனாய் பகுதியில். இதுக்கப்புறம் மூணாவது முறையாக சந்திச்சாங்க, அது 2019 ஜூனில் நடந்துச்சு. இந்த சந்திப்பு பார்த்தீங்கன்னா டீமிலிட்டரைஸ்டு ஜோன் இருக்குல்ல கொரியாவில், அங்கே நடந்த மிக முக்கியமான சந்திப்பு. இதெல்லாம் தாண்டி நாலாவது முறையாக சந்திக்கலாம் தான் Trump இவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் Kim Jong Un மனசிறங்கி வர மாதிரி தெரியல. ஏன்னா ஒன்ஸ் அவங்க அவஸ்தைப்பட்டாங்களே, அதனால திரும்ப வர்றதுக்கு யோசிக்கிறாங்க. Trump இந்த கிம்மை சந்திக்கிறது சார்ந்து ஒரு ஜோக் பண்ணுவாருங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நானும் கிம்மும் காதலில் விழுந்துட்டோன்ற மாதிரி சொல்லுவார். அதோடு நிற்காம நாங்கள் லெட்டர்ஸை பரிமாறிக்கிறோம், இந்த லவ்வர்ஸை லெட்டர் எழுதிப்பாங்களே அதை ஒரு ஊமைப்படுத்தி சொன்னார், லெட்டர்ஸை பரிமாறிக்கிறோம் அப்படின்னு Trump சொல்லிட்டு சிரிப்பாருங்க. அந்த ஃபர்ஸ்ட் டைம்ல சரி, இப்பயும் சரி. இதை செய்தியாளர்கள்லாம் குழப்பத்தில் ஒரு மாதிரி முகலாம் மிரண்டு போயிடுச்சு, என்ன இப்படிதான் ஓப்பனாக சொல்றாரு அப்படின்ட்டு, என்ன ரிலேஷன்ஷிப் உங்களுக்குள்ள அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் Trump இன்ன வரைக்கும் இவர் சார்ந்து சொல்ற வார்த்தைகள் இருக்கலாம், நல்லா கவனிச்சு பாருங்களேன். கிம்மோட சிஸ்டர் கூட தெரியாது, எனக்கு தெரியும் அவரை பத்தி, அவர் மனசை புரிஞ்சவர் நான் மட்டும்தான் சொல்றாருன்னா இது என்ன நம்ம புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல மக்களே. Trump இன்னும் அவ்வளோ விமர்சனங்களை ஃபேஸ் பண்ணியும் கூட இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காரு. ரைட்டு, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். புட்டின் மனசு வச்சா கிம்மை கன்வின்ஸ் பண்ணி ட்ரம்ப்பை மீட் பண்ண வைக்கலாம். அது நடக்கும், வாய்ப்பு இருக்கு. ஆனால் நடக்கணுமா? ஏன்னா இந்த அளவுக்கு ட்ரம்ப்பை நம்பி ஈரான் கிட்ட வந்துச்சு, நியூக்ளியர் டீலை பற்றி பேசுவோம் அப்படின்ட்டு. கடைசியில் என்னாச்சு, டீல் பேசிட்டு இருக்கும்போதே ஈரான் மேலே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. வடகொரியா இந்த அளவுக்கு இறங்கி வரணும் அப்படின்னா அமெரிக்கா அவங்களுக்கு கைமாற என்ன பண்ணும்? புட்டின் பேசி கன்வின்ஸ் பண்றாருன்னா எதை சொல்லி கன்வின்ஸ் பண்ணுவார்? இந்த சந்திப்பு நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆனால் வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் இருக்கு. ஓப்பனாக சொல்லணும்னா இருக்கு. அரசியல் நிரந்தரமாக எதுவும் விஷயமா கிடையாது.
ஆனால் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா மக்களே? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.